ஒரு சின்ன கார்டன் டூர்னு சொல்ல முடியாது, அப்படி கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம். இப்போ கொஞ்சம் பூக்கள்லாம் நிறைய பூத்துட்ருக்குது. இங்கே பாருங்கள். இப்போது இதில் எல்லோ கலரில் வந்து இது நம்ம பார்க்காம இருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள். ஆனால் இருந்தது, நம்ம நடுவில் கேட்ச் பண்ணும்போது நமக்கு தெரியல. இப்போ பாருங்கள், ரெட் கலர் இருக்குது, எல்லோவில் ரெட் கலர் லைன் வந்திருக்குது. இது வந்து பிளெயினாக இருக்குது எல்லோ கலர், சரிங்களா? இப்போ இவங்க வந்திருக்காங்க. இருக்குது ஃபுல்லாக கலர்ஸ் எல்லாம் ஒன்றா வச்சுட்டேன் நான். ஸோ எனக்கு வந்து அது தெரியல, தனியாக செப்ரேட் பண்ணணும். இப்போ இது போல் பாருங்கள். இதில் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன் 2-3 வீடியோவில் கூட. இங்கே பாருங்கள், சம்டைம்ஸ் பியூர் எல்லோவாகவும் பூக்கும், அதே சமயம் பியூர் பீச் கலர்லேயும் வரும். அது அப்படி இருந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். இதில் பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப், ஆஃப் அண்ட் ஆஃபாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இருங்க, இது அப்படியே உங்களுக்கு இதில் கேட்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நெயில் ஷேடில் பார்த்தா தெரியுது நல்லாவே பார்த்தீங்களா? Full yellow, full peach, off and off, இது போல் தாங்க வரும். இது அப்படியே கொஞ்சம் Rain lilies நிறைய பூத்துருந்தாங்க, எல்லாம் நம்ம பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்க. இவங்க நிறைய வாட்டி நம்ம பார்த்துட்டே வந்திருப்போம், பூத்துட்டாங்க பாருங்கள். பிங்க் வேலண்டைன். அடுத்தது இவங்க சூப்பரான கலர், நேற்று பூத்திருக்காங்க, நல்லாயிருக்கா? அப்புறம் இவங்க அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்கிறாங்க. இது பாருங்கள், அடுத்தடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது. அப்புறம் இவங்க சூப்பராக இருக்குங்க. இது கலர் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய கூட்டமாக வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். திட்டமாக இருப்பாங்க, ரவுண்ட் கலரில் இருக்குது. அப்புறம் இவங்க இதெல்லாம் நேற்று பூத்து இருந்திருக்கிறாங்க, சூப்பரான கலர்ஸாக இருந்திருக்குது. அப்புறம் இவங்க ஒரு கலர், இவங்க சூப்பராக இருக்குங்க. அதான் வெயிலுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. அது பாருங்கள், வெயிலுக்கு எப்படி ஃப்யூஸ் ஆகி ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கலரே ஃபேடாக இருக்குது. இப்போ இவங்க பாருங்கள், இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. வெயில் பட்டு இந்த டார்க் கலராக இருக்குது பார்த்தீங்களா, அது போல் தான் இருக்குது எல்லா பெட்டல்ஸுமே. நடுவில் பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு பூ மாதிரி இருக்குது. நேத்தி பாருங்கள், நம்ம பார்த்துருப்போம் வீடியோவில், காஞ்சி போயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, வந்துட்டுருக்குறாங்க மொட்டுக்கள். இந்த இங்கே இருக்குது, இந்த இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. இங்கேயும் இருக்காங்க பாருங்கள், இங்கேயும் வர்றாங்க, இந்த இதுலேயும் வர்றாங்க பாருங்கள். காமிக்க தெரியுதுங்களா? அப்புறம் எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. இவங்களும் பாருங்கள், வெயிலுக்கு எப்படி இருக்காங்க. இப்போ நம்ம கையில் வச்சு பார்த்தா இவங்களும் ஜம்போ தாங்க, இவங்களும் ஜம்போ தான். நான் ஒரு லாஸ்ட்டில் சொல்லல, அப்படியே ஏற்கனவே நான் சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் இப்போ திரும்ப சொல்லிடுறேன். இவங்களும் ஜம்போ, நல்லா எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள், Rain லில்லி மாதிரி பெருசாக இருக்குது.
பாருங்க, இவங்கெல்லாம் காஞ்சி போச்சு, கலரே ஃபேட் ஆயிடுச்சு. நான் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் இதில். அப்புறம் இவங்க நல்லா க்ளீன் பண்ணணும் கொஞ்சம். இங்க பாருங்க, இவங்க ஒரு இது நல்லா ரெட்டிஷ் ஆரஞ்சுங்க. இவங்க நல்லா டார்க் கலரில் வருவாங்க. நல்லா பெட்டல் வந்து ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கும். இவங்க பாருங்கள், எல்லோ கலர். இவங்க என்னென்னா இது பல்ப்ஸ் வச்சு நம்ம வரலைங்க. இவங்க சீட் போட்டு அதுக்கப்புறம் வந்தது. அதில் நமக்கு இப்போ ஃபஸ்ட் டைமாக பூ வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக 1 இயர் ஆச்சுங்க. அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வர வர நான் சீட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது இந்த பாட்டில் வச்சது ஃபுல்லுமே சீடு போட்டு வளர்ந்து அதை நம்ம திருப்பி வேறு ஒரு பாட்டில் மாற்றி நான் இதில் இந்த பாட்டில் அதை வேறு பாட் நம்ம இதில் தான் மாற்றி வச்சேன். சீட் போட்டது ஒரு இதில் எல்லாம் முளைச்சோன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பல்ப்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் இதில் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு டைமாக வந்திருக்குறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைமாக வந்திருக்குறாங்க. நேற்றே பூத்தவங்க இவங்க, இன்றைக்கும் அழகாக இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது.